Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. So எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, ரொம்ப நாள் சாரி ரொம்ப மந்த்துக்கு அப்புறமா, ரொம்ப மந்த் இல்லை, ஒரு டூ மந்த்துக்கு அப்புறமா இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம லாங் வீடியோ போடுறோம். சொல்லப்போனால் ஒரு ஷார்ட்ஸ் கூட போடவே இல்லை, அந்த அளவு பிஸியாக போணுச்சு இந்த லீவு. ஸோ இந்த லீவில் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் கண்டிப்பாக போட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லட்டுக்குட்டியோட பர்த்டே. ஸோ அந்த செலிப்ரேஷன் வீடியோ தான் இது. ஸோ பர்த்டேக்கு முன்னாடி நாள் அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நானும் என்னோடய தம்பியும் சேலம் வந்தோம். ஸோ ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் வந்தோம், சைக்கிள் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேராக ரிலையன்ஸ் மாலில் வந்துட்டு அங்கே இருக்கிற ஷோரூமில் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு சைக்கிள். ஆனால் அதை பார்க்கும்போது இதை பாப்பா ஓட்டுவாளா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சைக்கிள் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. தம்பி வந்து இதையே வாங்கிக்கலாம் நல்லா இருக்குது அப்படின்னா, இல்லை நம்ம போய் இன்னும் ஒரு ரெண்டு கடை பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு சைக்கிள் பார்த்து வச்சுட்டு வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் போய் ஒரு ரெண்டு மூணு ஷோரூம் பார்த்தோம், ஒன்றுமே செட் ஆகலை. லாஸ்ட்டாக வந்துட்டு இங்கே ஹீரோக்கு வந்தோம். ஸோ இங்கே வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைக்கிள் இருந்துச்சு, அஃபோர்டபுளாகவும் இருந்தது. சரி அப்போ இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டோம். அங்கே மாலில் பார்த்தா அதே மாதிரி குவாலிட்டி இதெல்லாமே இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு ஃபினிஷிங் இருந்துச்சு. நாங்கள் வேறு கடையில் பார்க்கும்போது அந்த சைக்கிள் அந்த ஃபினிஷிங்கே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஹீரோன்னு அந்த இது ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க, ஆனால் ஹீரோ சைக்கிளுக்கான அந்த ஃபினிஷிங்கு, அந்த லுக்கு, அந்த வெயிட் எதுவுமே இல்லை. பட் இங்கே அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு ஹீரோ வாங்கலை, பிஎஸ்சியை வாங்கினோம். ஸோ நான் சின்ன வயசில் ஃபஸ்ட்டு சைக்கிள் வாங்கும்போது, நான் ஒரு எயித்து படிக்கும்போது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டு பிஎஸ்ஏ தான் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த சைக்கிள் வாங்கி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும் அந்த டைமில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ ஓட்டிகிட்டு வரும்போது நான் தாண்டா ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பெருமையாக பெருமிதமாக இருந்துச்சு. ஐ சைக்கிள் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அது வரைக்கும் அப்பா சைக்கிளே ஓட்டிகிட்டு அந்த சைக்கிள் எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் குரங்கு பெடல் ஓட்டி பஞ்சர் பண்ணி கீழே விழுந்து கண்ணாடி நொறுங்கி என்னென்னவோ அந்த சைக்கிள் அப்பா சைக்கிளை பாடுபடுத்துவோம். அது மட்டும் இல்லைங்க, பெடல் பண்ணி கற்றுக்கிட்டு அந்த பெடல் பண்ணுறதே குரங்கு பெடல்னு சொல்லுவோம். ஸோ அப்படி தனியாக பெடல் பண்ணி கற்றுக்கிட்டு அதுலேயே ஃபாஸ்ட்டாக ஓட்டி ரேஸ் ஓட்டி அதுக்கப்புறம் இதில் டபுள்ஸ் ஓட்டணுமேனு ஃப்ரெண்ட்ஸை கையில் காலில் விழுந்து உட்கார வச்சு அவங்கள ஓட்டி அவங்கள கீழே முள்ளில் அங்கே இங்கே அடிப்பட வச்சு நம்மளும் வாங்காத அடி இல்லை விழாத இடம் இல்லைன்ற மாதிரி அந்த மாதிரி ஊரெல்லாம் விளையாண்டு வச்சுருப்போம். ஸோ அப்படி நம்ம கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு நமக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்து அதை நம்ம ஓட்டும் போது வரும் பாருங்க ஒரு ஹாப்பினஸ்ஸு, உண்மையாலுமே வேறு லெவலுங்க. பாப்பாவுக்கு இந்த வயசுலேயே சைக்கிள் கிடைக்கிது. நான் அந்த டைமில் எனக்கு எயித்து படிக்கும் போது தான் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அது வரைக்கும் அப்பா சைக்கிள்லேயே எப்படா கிடைக்கும்னு பார்த்துட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி தாங்க சைக்கிள் வாங்கிட்டு நாங்கள் என்னென்ன சாப்பிட்ணும் வாங்கணும் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தது எல்லோரும் தூங்கிட்டாங்க, பாப்பாவும் தூங்கிட்டா. அதுக்கப்புறம் நான் அவளுக்கு தேவையான கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். So
Happy birthday.
இது next day morning May three அன்னைக்கு எடுத்தது. ஸோ பாப்பாவோட பர்த்டே. ஸோ மார்னிங் தூங்கி எழுந்திரிச்சது நான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணேன். ஏன்னா நான் தான் பக்கத்தில் இருப்பேன், அதனால நான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஆயா தாத்தா எல்லாருக்கிட்டேயும் போய் பர்த்டே விஷஸ் வாங்கிட்டு வந்துட்டா.
பர்த்டே மாமா இன்னைக்கு கேக்கு வெட்ட போறேன். இப்போ டெக்கரேஷன் பண்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து மேலே லேபிள்ல ஒட்டது என் பர்த்டே செலிப்ரேஷன்ல போட்டு. அப்புறம் இது வந்து ஸ்கிரீன்ஸ், குட்டி குட்டி ஸ்கிரீன்ஸ் தந்திருக்காங்க. அப்புறம் ஹலோ கிட்டி இது தந்திருக்காங்க. இதா இவ்வளோ தந்திருக்காங்க நிறையா. அதை வச்சு தான் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுறோம். இது வந்து ஸ்மைலி பலூன்ஸ் எனக்கு பிடிச்சது. ஊதுனா அங்கே பாருங்க, ஊத்தி காட்டேன். நல்லா இருக்கா?
சூப்பர்.
இது மாதிரி தான் மாமலும் இந்த
ஓகே, டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இங்க பாருங்க, இந்த பிங்க் அண்ட் இது தந்திருக்காங்க. அம்மா அதை எடுமா.
எங்க டெக்கரேஷன்?
எப்பவும் போல் இந்த இடத்துல தான் நம்ம டெக்கரேஷன் ஒர்க் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ மீஷோவில் ரெண்டு காம்போ பேக்காக ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இவ்வளோ சிம்பிளாக வரும்னு எதிர்பார்க்கல. ஸோ வந்ததை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி டெக்கரேஷன்லாம் முடிச்சுட்டு அவளுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன் பர்த்டேக்கு ரெடி ஆகிறதுக்கு.
மித்ராவோட ஹாப்பி பர்த்டே டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு.
நானும் தான் வருவேன்.
இப்போ போய் நாங்கள் கேக் வாங்க போகிறோம். ஸோ இந்த வருஷம் ரொம்பவே சிம்பிளாக பலூன் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம்.
நானும் நானும் வரேன்.
இங்கே பார்த்தீங்களா, பர்த்டே கேர்ள் இன்னும் குளிக்காமல் நானும் வரேன் நானும் வரேன்னு அழுதுட்டு இருக்கா.
நானும் வரேன். நான்
ஸோ நாம் கேக் வாங்கிட்டு வரதுக்குள்ளே மித்ரா வந்து சூப்பராக பக்காவாக ரெடி ஆகிருப்பா. அவளுக்கான திங்ஸ்லாம் அங்கே டேபிள் மேலே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ பார்க்கலாம் பாப்பா எப்படி ரெடி ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்கிட்டு வரதுக்கு.
நானும் வரேன். நானும் வரேன்.
நீ வரக்கூடாது, நீங்கள் தான் இருக்கணும்.
நானும் நானும் வரேன். நானும் வரேன்.
சரி வாங்க, நாம கேக் வாங்க போகலாம். டைம் ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்களா என்ன, டுவெல் ஃபார்ட்டி ஆக போகுது.
நானும் வரேன்.
ஸோ அதுக்குள்ளே போய் ஒரு ஒன் தேர்ட்டிக்குள்ளே கேக் வெட்டலாம்னு பிளானில் இருக்கோம். ஸோ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். வேறு எந்த ஒரு ஸ்பெஷலுமே கிடையாது இன்னைக்கு.
வாங்க போலாம். வாங்க மாமலும்.
வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைசஸ்லாம் பாப்பாவுக்கு காத்துட்ருக்கு.
இந்த time cake Achus bakes branch வந்து புதுசாக ஓமலூரில் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் நாங்களும் எங்களோட கேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு four to five times visit பண்ணியிருக்கோம் ஷாப்புக்கு. ஸோ டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்ததுனால அங்கேயே பண்ணியிருந்தோம். ஸோ உங்களோட ஸ்பெஷல் டேக்கு நீங்கள் இங்கே கேக் வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எங்களோட பர்சனல் ஒப்பீனியனாக கேக் வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. நம்ம கேட்ட அமௌண்ட்லேயும் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நியர்பை ஓமலூர் அண்ட் மேட்டூரில் இருந்தீங்களா ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்க இறக்கி
ஸோ இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை.
கேக் லாமோ வரி.
லேமோரியா?
கேக் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஸோ கேக் பார்த்தது பாப்பா ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டா. ஸோ கேக் மேலே வச்சிருந்த லாலிபாப் பார்த்திங்கன்னா வரத்துக்குள்ளே மெல்ட் ஆயிடுச்சு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday
To you, Dhanumitra.
எப்படா கேக் வெட்டுவீங்க, எப்படா கிஃப்ட்டு கொடுப்பீங்கன்ற மைண்ட் செட்லேயே தான் இருந்தா. ஸோ சீக்கிரம் கேக் வெட்டி எல்லாருக்கும் கொடுத்துட்டோமா சீக்கிரம் நமக்கு கிஃப்ட்டு கொடுப்பாங்க அப்படின்றதுலையே எப்போ கிஃப்ட்டு கொடுப்பீங்க கிஃப்ட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா. சரி வாங்க கிஃப்ட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பெரிய சர்ப்ரைஸ்
இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு போவோம்.
நிக்குமாடா தம்பி?
ஆ, நிக்க நிக்கும்.
ம்.
ஐ ஓபன் பண்ணி பாரு.
உனக்கு ஓட்ட தெரியுமா? ஏய் ஏ காலே எட்டாதவனுக்கு உனக்கு சைக்கிளா? மாமா சொல்லி thanks மாமான்னு.
ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சுந்தரம்.
ஐயோ ஐயோ,
ஹாப்பி பர்த்டே தனுமித்ரா. போதும் விடு. ஆ ஆ.
விழு விழு.
ஐயோ ஐயோ,
நான் மட்டும் குட்டி.
அடி.
பார்த்தீங்களா, நான் மட்டும் குட்டி குட்டியாக கிஃப்ட் கொடுக்குறேன்டா அப்படின்னு பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டா. ஸோ பர்த்டேவை தாண்டி இவ அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா, எல்லோரும் என்ன கிஃப்ட் கொடுப்பாங்க, எவ்வளோ கிஃப்ட்டு நம்ம பர்த்டேக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பான்னு எங்களுக்கு தெரியும். அதுக்காகவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னென்ன கிஃப்ட் வாங்கணுமோ நிறையா கிஃப்ட் அவளுக்கு வாங்கி பேக் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அவளும் டூ வீக்ஸாக கேட்டுட்ருக்கா, ஆயா நீ என்னய்யா கிஃப்ட் கொடுப்ப சொல்லாயா நான் மறந்துடுறேன், தாத்தா நீ சொல்லு தாத்தா நான் மறந்துடுறேன் அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருந்தா. நாங்களும் என்னென்னு யோசிக்கிறேன்டா யோசிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு இருந்தோம். வாங்கி வச்சிருந்த கிஃப்டெல்லாம் இவக்கிட்டேருந்து பாதுகாக்கிறதே பெரிய வேலையாக இருந்துச்சு. சைக்கிள் முன்னாடி நாள் நைட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். என்னவோ தெரிலங்க, அன்றைக்கி காலையில் தூங்கி எந்திரிச்சிலேருந்து சைக்கிள் வச்சிருந்த ரூம் பக்கமே தான் போய்கிட்டு இருந்தா. நாங்களும் அங்கே அது இருக்குடா இது இருக்குடா அங்கே போகாதடா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தோம். எப்படா கேக் கட் பண்ணி இந்த சைக்கிளை அவள் கண்ணில் காட்டுவோம் அப்படின்ற மாதிரி போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஸோ எனக்கு இந்த பர்த்டே வந்து எல்லாமே அவளுக்கு பெஸ்ட்டாக கொடுத்தோம். ஆனால் ஏதோ ஒரு குறை இருந்த மாதிரியே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பாட்டி இல்லை. ஸோ அதுவும் ஒரு பெரிய ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பாட்டிக்கு சேர்த்து தான் நாங்கள் கிஃப்ட்டு கொடுத்துருந்தோம். என்னவோ தெரிலங்க, ஏதோ சம்திங் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு அன்னைக்கு. ஸோ எப்படியோ நல்லபடியாக பாப்பா வந்து, ஆனால் பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே ஹாப்பி ஆகிட்டோம். ஸோ சைக்கிள் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. அதுக்கு மேலே பார்த்தீங்களா இந்த பார்சல் ஓப்பன் பண்ணது எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள்.
என்னடா கொடலா?
ஏய், இல்ல, கொடை இல்ல. அம்மா.
ஆமா, செம கட்டி தெரியா. Thank you மா, வாங்கிட்டு வந்து. அம்மா,
பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே கண்டுபிடிச்சிட்டா டென்ட் ஹவுஸ்னு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அம்மா தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தா கொடுத்துட்டே இருந்தா. நான் இவ்வளோ ஹாப்பி ஆவான்னு உண்மையாக எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா இது அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டா.
ஆமா, இத வந்து கட்டிட்டாங்க ப்ளீஸ்.
ஸோ டென்ட்டோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. நானும் அன்றைக்கி நைட் பார்த்திங்களா இந்த டென்ட் ஹவுஸ்குள்ளேயே தூங்கிட்டா. அப்போ அப்புறம் பாதி நைட்டில் எடுத்து நாங்கள் பெட்டில் போட்டோம். ஸோ வீடெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு கேக் கட்டிங்க்கு அப்புறம்.
பர்த்டே செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு.
ம்
அதனால எனக்கு நிறைய gift super சூப்பரா வந்திருக்கு. இவங்க
இப்போ நம்ம எங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம்?
நம்ம இப்ப
உன் பர்த்டே செலிப்ரேஷன் பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருந்துச்சா?
கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருச்சு. வீடு நிறைய gift.
ம் வேற என்ன?
அப்புறம் வேற வேற கிஃப்ட்ஸ் நிறைய
ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லு.
இந்த வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப thanks.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன். அம்மா அம்மா பேட்டி கடையில எப்பவுமே பாருங்க.
ம் ம் பாய்.
பாய்.
இப்படி தாங்க ஹாப்பியாக அந்த டே போணுச்சு. ஸோ பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. ஸோ பர்த்டே டெக்கரேஷன் பண்ணும்போது கூட இவ்வளோ கஷ்டம் இருக்காதுங்க. அது ஒன்றுன்னா எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எனக்கு ஆசைப்பட்ட நிறைவேற்றிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வரணும்னா வண்டியே போடு.
ஸோ அவள் ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சான். அதை அவ்வளோ சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாயிருச்சு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா இவ்வளோ ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் என்னங்க, இந்த சந்தோஷத்துலலாம் கண்ணு பற்றக்கூடாதாங்க. அதனால் இந்த டிஷ்டி சுற்றுற பழக்கம் எங்கள் மம்மி எப்பவுமே வச்சுருப்பாங்க. ஸோ அது சரியோ தப்போ, நல்லதோ கெட்டதோ, உண்மையோ பொய்யோ, அவங்களோட மன திருப்திக்காக நம்ம பண்ண வேண்டியது தான். ஸோ அவ்வளோதான். எல்லாம் சுற்றி முடிச்சு போட்டதுக்கப்புறம் குட் நைட் சொல்லிட்டு படுத்தாச்சு.
Good night, Tata. Good night, Tata.